என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புளிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. பாலாவை அவமதித்த சூர்யா. பாலா எழுதி இயக்கி அருண் விஜய் கதாநாயகனாக நடிக்கும் வணங்கான் படத்தின் இசை வெளியீட்டு விழாவும் இயக்குனர் பாலாவின் வெள்ளி விழா ஆண்டு விழாவும் பாராட்டு விழாவும் நேற்று உலக வர்த்தக மையத்தில் நடந்தது. இந்த விழாவுக்கான ஏற்பாட்டை செய்தவர் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி. ஆரம்பத்தில் வணங்கான் படத்தில் நடிப்பதாக இருந்தவர் சூர்யா. பாலாவின் கொடுமை தாழாமல் படத்திலிருந்து விலகினார் சூர்யா. அதற்கு பிறகு வணங்கான் படத்தில் சூர்யாவுக்கு பதிலாக நடித்தவர் அருண் விஜய். ட்ரெய்லர் பிரமாதமாக இருக்கிறது, படமும் பிரமாதமாக வந்திருக்கிறது என்று எல்லோரும் பாராட்டினார்கள். இந்த பாராட்டு விழாவுக்கு ஆரம்பத்திலே சூர்யா நாம் ஏன் போக வேண்டும், போக வேண்டாம் என்று தான் நினைத்தார். ஆனால் அவருடைய தந்தையார் சிவகுமார் வற்புறுத்தலின் பேரில் இந்த விழாவுக்கு வந்தார். எப்படி சூர்யா சம்மதித்தார்னா, ஏற்கனவே இங்கே கங்குவா படம் சரியாக போகலை, நீ வேற வணங்கான் படத்துலேருந்து உன்னை விடுவிச்சுக்கிட்ட, அதுக்கப்புறம் சுதா கொங்கரா எழுதி இயக்கிய புறநானூறு படத்தில் நீ விலகிட்ட, சூர்யா வேற மும்பையில் இருந்துக்கிட்டு இருக்கு, அதனால் உனக்கு இப்போ சரியான கருத்து உன் மீது தமிழ் ரசிகர் மத்தியில் இல்லை. எனவே இந்த சூழ்நிலையில் உன்னுடைய பெயர் நல்ல பெயராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீ வந்து பாலா விழாவுக்கு வரணும்னு சொல்லி அப்பா சிவகுமாரும் மகன் சூர்யாவும் அந்த விழாவுக்கு வந்தார்கள். அந்த விழாவிலே பேசும் பொழுது கூட எனக்கு பெயர் வந்தது நந்தாவும் அதுக்கப்புறம் நான் நடித்த படமும் தான். ரெண்டு படங்களுமே பாலா இயக்கிய படங்கள். பாலா அண்ணா தான் என்னுடைய நடிப்பை உலகுக்கு வெளிப்படுத்தினார். அது மட்டும் இல்லை, நான் வந்து சிகரெட் குடிக்கும் காட்சியில் நடிப்பதற்கு நான் திணறினேன். எப்படி சிகரெட்டு பிடிக்க பிடிப்பது என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் பாலா தான். அதனால் மிகச்சிறப்பாக நான் அதில் நடித்து புகழ் பெற்றேன் என்று வஞ்ச புகழ்ச்சியிலே பாராட்டும் விதமாக அவமானப்படுத்தும் நோக்கில் சூர்யா பேசினார். இந்த விழாவிலே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டார். மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினார். பாலாவை விண்ணளாக புகழ்ந்தார் நாம் தமிழர் சீமான். நாம் தமிழர் சீமான் வந்த பொழுது அவரை வரவேற்றார். அதே போல் பாலாவுக்கு மிகவும் வேண்டியவர் சசிகுமார், அவரும் வரவில்லை. விசாரித்ததில் அவர் சபரிமலைக்கு தரிசனம் செய்ய போயிருப்பதாக சொன்னார்கள். அதே போல் ஆர்யா, விக்ரம், மற்றும் பாலா அறிமுகப்படுத்திய நடிகைகள் யாருமே அந்த விழாவுக்கு வரவில்லை. ஏனென்றால் பாலா ஒரு சேடிஸ்ட். நடிகர்களை நடிகைகளை துன்புறுத்தி நடிக்க வைப்பார். அவர்களிடமுள்ள இயல்பான நடிப்பை வெளிப்ப வெளிப்படுத்துவதற்கு பதிலாக கசக்கி பிழிஞ்சி நடிப்பை வரவழைப்பார் பாலா. எந்த எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் அவர் அறிமுகப்படுத்திய அல்லது அவருடைய படங்களில் நடித்த நடிகர் நடிகைகளுக்கு பாலா மீது நல்ல அபிப்பிராயம் கிடையாது. அதனால் எந்த நடிகை நடிகையும் அந்த விழாவுக்கு வரவில்லை, புறக்கணித்தார். அதுபோல் விஷாலும் வரவில்லை. விஷாலுக்கும் ஒரு நல்ல பிரேக்கப் கொடுத்தவர் பாலா தான். அவருடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியவர் பாலா. ஆனால் ஆர்யாவும் அந்த விழாவுக்கு வரவில்லை, விஷாலும் வரவில்லை. ஆர்யாவுக்கு நன்றாக நடிக்க தெரியும் என்பதை நிரூபித்தவரே பாலா தான். ஆனால் ஆர்யாவும் அந்த விழாவுக்கு வரவில்லை. இப்படியாக பலர் அந்த விழாவை ப புறக்கணித்த போதிலும் வணங்கான் படத்தை அருமையாக பாராட்டினார் அருண் விஜய். எனக்கு இந்த படத்தில் மிகப்பெரிய நல்ல பேர் கிடைக்கும், படம் வசூலில் சாதனை புரியும் என்று சொன்னார் அருண் விஜய். பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் படத்தை பாலா ஸ்டுடியோ சார்பில் இயக்குனர் பாலாவும் சுரேஷ் காமாட்சியும் இணைந்து தயாரிக்கிறார்கள். இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ்குமார் இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தில் விழாவிலே பேசும் பொழுது பா பாலா சொன்னார், நான் சூர்யா முன்னால் சீரட் குடிக்க மாட்டேன் என்று சொன்னார் பாரியா பாலா. ஆனால் பாலா இப்போ சொன்னது பொய் என்று சொல்லி எனக்கு சீரட்டு க பிடிக்க கற்றுக் கொடுத்ததே பாலா தான் என்று சொன்னார் சூர்யா. எனவே சூர்யாவுக்கும் பாலாவுக்கும் அங்கேயே மேடையிலேயே மோதல் ஏற்பட்டது. ஒருத்தரை ஒருத்தர் முகம் சுளிக்க பார்த்து கொண்டார்கள். சினிமா விழாவில் கலந்து கொண்ட அரசியல் பிரமுகர் மேனகா காந்தி. கூரன் என்ற படத்திலே இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் எண்பத்தி நாலு வயதில் கதாநாயகன் நடித்திருக்கிறார். எண்பத்தி நாலு வயதில் கதாநாயகனாக நடித்த பெருமை எஸ் ஏ சந்திரசேகரையே சேரும். எஸ் ஏ சந்திரசேகருடன் Y G Mahendran, George Maryan, Indraja, Sathyan, Robo Shankar மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இதுவரை எந்த சினிமா விழாவிலுமே கலந்து கொள்ளாத பிராணிகள் நலவாரிய உறுப்பினர் மேனகா காந்தி, முன்னாள் அமைச்சர், இந்த விழாவிலே கலந்து கொண்டார். அதற்கு காரணம் இந்த படத்தை போட்டு காட்டி அந்த படத்தின் நல்ல சிறப்பு அம்சங்களை பார்த்து அதற்கு பின்னர் தான் கலந்து கொண்டார் மேனகா காந்தி. இதை அந்த இசை வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்ளும்போது மேனகா காந்தி தெரிவித்தார். மேனகா காந்தி பேசும் பொழுது, மனிதர்களை விட நாய்கள் நம்மை நன்கு அறியும், நாய்கள் பேசும் மொழி எனக்கு தெரியும் என்றார் மேனகா காந்தி. அரசியல்வாதிகளிலேயே பிராணிகளை விலங்குகளை மிகவும் நேசிப்பவர் மேனகா காந்தி. அதுவும் நாய்களை கண்டால் மிகவும் நேசிப்பவர். இந்திய நாடாளுமன்றத்திலே நாய்கள் கொல்வதை தடை செய்யும் சட்டத்தை கொண்டு வந்தவரே மேனகா காந்தி தான். இந்த படம் நாய்களை பற்றிய சிறப்புகளை சொல்வதால் நாம் நாய்களிலிருந்து ஆரம்பிப்போம். நாய்கள் என் வாழ்க்கையில் பின்னி பிணைந்தவர். ஆரம்பத்திலிருந்தே நான் நாய்கள் வளர்ப்பதில் ஆர்வம் கொண்டவர். நாய்களுடன் நான் அடிக்கடி பழகியிருக்கிறேன். நாய்கள் மட்டுமில்லை, கோழிகள், பூனைகள், எல்லா பிராணிகளுமே பேசுகின்றன. நாம் தான் அந்த மொழி தெரியாமல் விழிக்கிறோம். எனக்கு ஓரளவு விலங்குகளுடைய மொழி தெரியும், ஏனென்றால் அவைகளுடன் நான் நன்றாக பழகியிருக்கிறேன் என்றார் மேனகா காந்தி. விலங்கு விலங்குகளை பொறுத்தவரையில் மனிதர்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றன எல்லா விலங்குகளும். ஆனால் மனிதர்கள் தான் விலங்குகளை புரிந்து கொள்ளவில்லை. நான் இந்த படத்தை பார்த்த பிறகு நிச்சயமாக மத்திய அமைச்சருடன் பேசி இந்த படத்துக்கு இந்தியா முழுக்க வரி விலக்கு கொண்டு வர ஆவணம் செய்வேன் என்றார். கூரன் படத்தில் வக்கீலாக நடிக்கிறார் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தியில் மொழிபெயர்த்து வெளியாக போகிறது. இங்கிலாந்திலிருந்து பிராணிகளை நேசிக்கும் ஒரு டாக்டர் இங்கிலாந்திலிருந்து பிராணிகளை நேசிக்கும் ஒரு பெண்மணி டாக்டர் என்னுடைய மருத்துவமனைக்கு வந்தார். நான் மருத்துவமனைகளிலிருந்து பசுக்கள், மாடுகள், கோழிகள் உள்ளிட்ட பிராணிகளை நான் அவருக்கு காமித்தேன். அப்போது பசுவுக்கு அவர் புல் கொடுத்தார். சிறிது நேரத்தில் பசு அவர் அருகிலே வந்தது. பசுவின் தலையை கையில் வைத்து சொன்னார், பசு எனக்கு நன்றி சொல்கிறது, பசுவுடைய மொழி எனக்கு தெரியும் என்றார் அந்த இங்கிலாந்து பெண்மணி. ஆக நாம் தான் சொல்கிறோம் விலங்குகள் பேசுவதில்லை என்று. ஆனால் விலங்குகள் பேசுகின்றன. விலங்குகள் மொழியை தெரிந்தவர்கள் பல பிரசித்தி பெற்ற டாக்டர்கள் இருக்கிறார்கள் என்றும் மேனகா காந்தி சொன்னார். இந்த விழாவிலே சிறப்பம்சம் என்னென்னா, அந்த சமயத்தில் மேனகா காந்தியை வரவேற்பதற்கு சென்னை விமான நிலையத்திற்கு திரளாக பல்லாயிரம் பேர் வந்திருந்தார்கள். கேமராவை தூக்கி கொண்டு மீடியாக்காரர்கள் ஓடி வந்தார்கள். நீங்கள் விஜயின் தமிழக வெற்றி கழகத்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கூட்டணி பேச வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். உடனே சிரித்து கொண்டு, நான் இங்கே அரசியல்வாதியாக வரவில்லை, மிருகங்களை நேசிக்கும் ஒரு பெண்ணாக வந்திருக்கிறேன், நான் அரசியல் இங்கே பேசப்போவதில்லை என்று சொன்னார் மேனகா காந்தி. அதற்கு பிறகுதான் அவர் ஏன் இங்கே வந்தார் என்பது மீடியாக்காரர்களுக்கு தெரிந்தது. மேனகா காந்தி இங்கே கூரன் என்ற படத்தின் இசை வெளியீட்டாவுக்கு வந்தார், பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வந்தார் என்பது அதற்கப்புறம் தான் மீடியாக்காரர்களுக்கு தெரிந்தது. ஹோட்டல் முன்னால் பெருந்திரளானவர் வந்து மேனகா காந்தியை அந்த படத்தை பற்றிய கருத்துக்களை மட்டும் சொன்னார் மேனகா காந்தி.